தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் 51வது பிறந்தநாள் விழாவினை தொடர்ந்து உதகை அடுத்துள்ள சோலூர் பேரூராட்சி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோக்கால் பழங்குடியின கிராமத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மூன்று இடங்களை பிடித்த பழங்குடியின மாணவ மாணவிகளை பாராட்டி சோலூர் பேரூராட்சிக்குட்பட்ட சோலூர், கோக்கால், பொக்காபுரம், ஊக்கர் மற்றும் கிளென்மார்கன் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியின மாணவ மாணவிகள் 50 மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இதில் மகளிர் அணி தலைமை எஸ்தர் சுதாகர், அமைப்பாளர்கள் சிவக்குமார், ராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது secular social justice ஐடியாலஜிஸோட
போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற
தன்னுடைய கெரியரின் உச்சத்தை உதறிவிட்டு மக்கள் பணிக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்த தளபதி என்ற அங்கீகாரத்தை விட்டுவிட்டு தலைவன் என்கின்ற அதிகாரம் எடுத்து சுயநலமற்ற தலைவனாய், ஏழை எளியோர்களின் கடைசி நம்பிக்கையாய், தன்னம்பிக்கையோடு களத்தில் தனித்து நிற்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி இந்த விழா, இந்த என்னுடைய பேச்சினை ஆரம்பிக்கிறேன். நன்றி. And நம்ம டீச்சர்ஸ் அவங்களால தான் இன்னைக்கு
இங்க பார்க்கணும்.
இங்க பாரு. இங்க பாரு கண்ணா. இதோ ஒரு நிமிஷம். இங்க பாரு கண்ணா, பாப்பா. அம்மா, இங்க பாருங்க. கண்ணா.